அனைவருக்கும் போகி பண்டிகை திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த போகி பண்டிகையில் உண்மையாக எரிக்கணும்னு சொல்லி நம்ம மகான்கள் சொன்ன அஞ்சு விஷயங்களை இப்போ நான் சொல்ல போகிறேன். இந்த அஞ்சு விஷயங்களை கட்டாயம் நீங்கள் வருட வருடம் போகி பண்டிகை அன்னைக்கு உங்கள் குடும்ப நபர்கள் எல்லாத்தையும் சொல்ல வச்சு நீங்கள் பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதை கேளுங்க, இதை முறையாக பண்ணுங்க, இதை வருட வருடம் கட்டாயம் பயன்படுத்துங்க. இதுதான் உண்மையான போகி. நம்ம மகான்கள் சித்தர்கள் சொன்ன போகி இதுதான். ஏற்கனவே என்னோட சேனல் பார்த்தவங்களுக்கு அவங்கள சொன்ன விஷயங்கள் ஒரு அஞ்சு இருக்கும். இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு ஐந்து விஷயங்கள் இருக்குது. ஓகேவா? அஞ்சு விஷயங்கள். இந்த அஞ்சு விஷயத்த போகி பண்டிகை அன்னைக்கு நீங்கள் எரிச்சே ஆகணும், மறந்துடாதீங்க. நீங்கள் ஏற்கனவே எரிஞ்சிக்கிட்டு இருக்கிற நெருப்பில் இதையும் சேர்த்து எரிச்சிருங்க. இதை கட்டாயம் எரிச்சே ஆகணுங்க. அன்பு கட்டளை, அன்பு சகோதர சகோதரிகளை, உங்கள் வாழ்க்கையை வேறு லெவலுக்கு கொண்டு போவோம். இது ஐந்தையும் நீங்கள் எரிக்கும் போது அத்தனை நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும், அத்தனை அற்புதங்களும் கிடைக்கும். மகான்களோட அருள் ஆசையால் இந்த பிரபஞ்ச சக்தியாலையும் உங்களுக்கு இந்த அற்புதங்கள் நடக்கும். இந்த அஞ்சு விஷயத்தை நீங்கள் எரிக்கணும். போகி பண்டிகை அன்னைக்கு எரிங்க. தை ஒன்னாம் தேதி காலையில் கண் விழிக்கும் போது அத்தனை அற்புதங்களை நீங்கள் உணர்வீங்க. அந்த மகான்களோட அருள் பேர் ஆசிகள் உங்களுக்கு கிடைக்கும். சரி, ஃபஸ்ட்டு எரிக்க வேண்டிய விஷயம், ஃபஸ்ட் எரிக்க வேண்டிய விஷயம் பார்க்கலாமா? இதை நீங்கள் சொல்கிறீங்க, இப்போ நான் சொல்கிறத நீங்கள் சொல்லி எரிக்கிறீங்க. நான் பிறந்த தினத்தில் இருந்து இந்த நொடி வரை இருக்கும் எதிர்மறையான எண்ணங்களை எரிக்கிறேன். நோட் பண்ணிட்டீங்களா? பொறுமையாக சொல்லணுமா? நான் பிறந்த தினத்தில் இருந்து இந்த நொடி வரை இருக்கும் எதிர்மறையான எண்ணங்களை எரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி எரிச்சிருங்க. உங்கள் கண்ணு முன்னாடி உணர்றீங்க, உங்ககிட்ட இருக்கிற எதிர்மறை சக்தியெல்லாம் உங்கள் உடம்புலேருந்து அப்படியே கீழே இறங்கி அந்த நெருப்பில் போய் அப்படியே பொசுங்கிறத நீங்கள் கண்ணால் ரசிக்கிறீங்க. இதை பார்த்துறீங்க. செகண்ட் நீங்கள் எரிக்க வேண்டிய விஷயம், என் தொழில் வேலையில் இருக்கும் அனைத்து தடைகளையும் பிரச்சனைகளையும் எரிக்கிறேன். செகண்ட், ரெண்டாவது, இப்போ தொழில் பண்ணுறவங்க தொழிலுன்னு நினச்சிக்கோங்க, வேலைக்கு போகிறவங்க வேலைகள் அப்படின்னு பிரிச்சுக்கோங்க. இல்லை வேலைக்கு போயிட்டு தொழில் பண்ணுறீங்கன்னா அது ரெண்டையும் சேர்த்தியே சொல்லுங்கள், சரிங்களா? என் தொழிலில் வேலையில் இருக்கும் அனைத்து தடைகளையும் பிரச்சனைகளையும் எரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உங்கள் கண்ணு முன்னாடி உணர்றீங்க. உங்ககிட்ட இருக்கிற விஷயம் எல்லாம் அந்த இது அந்த விஷயம் பிரச்சனையெல்லாம் உங்கள் கண்ணு முன்னாடி போய் அந்த தீப் அந்த நெருப்பில் எரியும். அதையே நீங்கள் கண்ணார பார்க்கலாம். அதுக்கு அடுத்தது மூன்றாவது விஷயம், இது ரொம்ப முக்கியமான விஷயங்க, நல்லா கவனமாக கேட்டுக்கோங்க, கட்டாயம் கவனமாக கேளுங்க. என் குடும்ப நபர்களை, நண்பர்களை, சொந்த பந்தங்களில் உள்ள கோபப்படுத்துதல், நான் கோபப்படுத்தியிருந்தா இல்லை அவங்க மூலியமா நான் கோபம் அடைஞ்சிருந்தாலும், கஷ்டம் படுத்திருந்தாலும், கஷ்டம் கொடுத்திருந்தாலும் அந்த விஷயங்கள் எல்லாம் இந்த நொடி போதில் நான் எரிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. உங்கள் கண்ணு முன்னாடி அந்த அதெல்லாம் எரியுது. அதெல்லாம் எரிஞ்சிட்டா எப்படி இருக்கும்? எல்லா நண்பர்களும் நண்பர்கள், எல்லா சொந்தங்களும் சொந்தங்கள், குடும்ப நபர்கள் எல்லாம் நல்ல விஷயங்கள். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க முக்கியமாக. இன்னொரு முறை கேட்குறீங்க சொல்லிடுறேன். என் குடும்ப நபர்கள், உங்கள் குடும்ப நபர்கள், நண்பர்கள், சொந்த பந்தங்கள் உள்ள கோபம், அவங்க அவங்கள கோபப்படுத்தியிருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் அவங்கள அறியாமல் கோபப்படுத்தியிருந்தாலும் சரி, இல்லை கஷ்டம் அவங்களால கஷ்டம் கொடுத்திருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் கஷ்டம் அனுபவிச்சிருந்தாலும் சரி, அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் போட்டு பெருக்கிறீங்க. போகி பண்டிகைக்கு இதெல்லாம் கொளுத்தணும். இதுதான் நம்ம முன்னோர்கள் சொன்ன விஷயங்கள். வீட்டில் இருக்கிற பழைய பேப்பர்லாம் கொளுத்த சொல்லிங்க, இதைத்தாங்க போகி பண்டிகைக்கு கொளுத்த சொன்னாங்க, கொளுத்துங்க. ஓகேவா? மூணு விஷயம் கொளுத்திட்டீங்க தானே. நாலாவது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, இது கட்டாயம் ரொம்ப முக்கியமானது. என்னிடம் உள்ள என்னிடம் உள்ள அனைத்து தவறான பழக்க வழக்கங்களை எரிக்கிறேன். என்கிட்ட இருக்கிற தவறான பழக்க வழக்கங்கள் அத்தனையும் என்னை விட்டு போய் அங்கே எரியுது, அந்த அக்னியில எரியுது அப்படிங்கிறத நீங்கள் உணர்றீங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, மறக்காம இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதற்கு அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு, அஞ்சாவது பாயிண்ட். அஞ்சுங்கிறது ரொம்ப முக்கியம். என்னுடைய கடன்களை கட்ட தடையாக இருக்கும், என்னுடைய கடன்களை கட்ட தடையாக இருக்கும் அனைத்து சிக்கல்களையும் எரிக்கிறேன். அனைத்து சிக்கல்களும் என்கிட்ட கடன் கட்ட முடியாமல் இருக்க தடைகள் அத்தனையும் இப்போ அப்படியே என்கிட்ட இந்த விலைக்கு போய் எரியுது.
இதை போகி பண்டிகை அன்னைக்கு நீங்கள் ஏற்கனவே கொழுந்து விட்டு எரியும், எரியிற இடத்துல நின்றுக்கிட்டு, அந்த அக்னி முன்னாடி நின்றுக்கிட்டு, அக்னி ஸ்வரூபத்து முன்னாடி நின்றுக்கிட்டு இந்த அஞ்சு பிரகடனத்தையும் நீங்கள் எடுத்துக்கிறீங்க. இந்த உறுதிமொழியை எடுத்துக்கோங்க. கட்டாயம் இதுதான் உண்மையான போகி, சத்தியமான போகி. இது நம்ம சித்தர்கள் கொடுத்துக்கிற, மகான்கள் கொடுத்துக்கிற அற்புத போகி பண்டிகை இது. மறக்காம அதை பண்ணுங்க. இந்த போகி பண்டிகை உங்க வாழ்க்கையிலுக்கும் அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்க்க போகுது. இதை மனசார செய்யுங்க. ஒவ்வொருத்தரும் குடும்பத்துல ஒவ்வொருத்தரும் இந்த அஞ்சு விஷயங்களை எழுதுங்க, இல்லை கேளுங்க. ஹெட்ஃபோனை போட்டுக்கிட்டு கேட்டு கூட அந்த விஷயத்த பண்ணுங்க. நீங்க அப்படியே உணருங்க, உங்க உடம்புக்குள்ள அப்படியே உங்களை விட்டு அப்படியே படிப்படியா போகுது அந்த கஷ்டங்கள்லாம். அப்படியே போகிறத கண்ணு முன்னாடி பாக்குறீங்க, அப்படி போறத பாக்குறீங்க, அது கண்ணு முன்னாடி எரியுது. இந்த அஞ்சு விஷயங்களும் உங்க கண்ணு முன்னாடி எரிஞ்சு சாம்பலாகி போகுது, அதை உணர்றீங்க. இதை செஞ்சீங்க. இதுதான் சத்தியமான போகி. சித்தர்கள் சொன்ன போகி இதுதான், மகான்கள் சொன்ன போகி இதுதான். இந்த போகியை நம்ம எப்போதும் கொண்டாடுவோம். இயற்கையும் கடவுள்களையும் வணங்குவோம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இது தெரியணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஒவ்வொரு வீடியோவையும் மறக்காமல் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.